ஜெய்பீம். இது அம்பேத்கர் ஸ்மித், நான் சுமித்ரா. நம்ம கிட்ட யாராவது புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி சொல்லுங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அம்பேத்கர் படிச்ச ஒரு சில பேர் அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினவர் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி என்ன சொல்லுவோம்னா அம்பேத்கரை வாசிச்சிருந்தா மட்டும்தான் சொல்ல தெரியும். ஏன் அம்பேத்கருக்கும் இந்த பொது சமூகத்துக்குமான இவ்வளவு பெரிய இடைவெளி? இப்ப அம்பேத்கரை பத்தி அறிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. அம்பேத்கரை வாசிக்கும் போது எனக்கு சில கேள்விகள்லாம் வருவதுண்டு. இந்த உலகத்துல அவர் அதிகமா நேசிச்சது ரமாபாய் அப்படின்னு சில நேரங்கள்ல அம்பேத்கர் கடிதங்கள்ல குறிப்பிட்டிருக்காரு. ரமாபாயை விட அவர் அதிகமா எதை நேசிச்சிருப்பாருன்னா இந்த சமூகத்தையும் மக்களையும், அதை தாண்டி புத்தகத்தை, புத்தனை. புத்தக காதல் பத்தி எடுத்து பேசணும் அப்படின்னா அது மிகப்பெரிய கடல் மாதிரி. ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் புரட்சியாளர் அம்பேத்கர் வாசிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 20 வருஷமா பௌத்தத்தை பத்தி ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்காரு. ஏதோ ஓவர் நைட்ல திங்க் பண்ணி மத மாற்றத்தை பத்திலாம் அவர் வலியுறுத்தல. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து எழுதுறாரு எழுதுறாரு, எழுதி எழுதி கையெல்லாம் வீங்கி போகுது. அந்த வலியோட எழுதுறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம இடது கையால எழுதுறாரு, இரு கைகள்லையும் எழுதுறாரு. இரு கைகள் எழுதக்கூடிய தலைவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னா சில பேருக்கு காந்தி ஞாபகத்திற்கு வரலாம், சில பேருக்கு சங்கர் படத்துல வர ஏதாவது ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வரலாம். ஆனா புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இரு கைகளால எழுதக்கூடிய திறன் இருக்கு அப்படின்னா யாராலையும் நம்பவும் முடியாது, யாருக்கும் தெரியவும் தெரியாது. புரட்சியாளர் அம்பேத்கரின் வாசிப்பு பல பரிணாமங்களை கொண்டது. அவர் வாசிப்பை எவ்வளவு நேசிச்சாரோ அதே அளவுக்கு ரமாபாயும் நேசிச்சிருக்காரு. அம்பேத்கரின் படிப்பகம் இருக்குல்ல, அவருடைய அறையின் பெயரே ரமாபாய் தான். அம்பேத்கருடைய வாழ்நாள்ல 64,000 புத்தகங்கள் அவர் படிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆசியாலே இருக்கக்கூடிய தனி மனித நூலகத்துல மிகப்பெரிய நூலகம் அவருடையதான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை அம்பேத்கருடைய நண்பன் வந்து அம்பேத்கர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க படிச்சுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு புக் வந்து சலிப்பு ஏற்படுத்திடுச்சு, இளைப்பாறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, அந்த புக்கை மூடி வச்சுட்டு முற்றிலும் இன்னொரு தலைப்பை எடுத்து படிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அம்பேத்கருடைய நூலகத்துல பல துறை சார்ந்த புத்தகங்கள்ல அவர் அடுக்கி வச்சிருந்திருக்காரு. அதுல மின்சாரத்துறை, நீர்ப்பாசனம், கோழி வளர்ப்பு, சட்டம், பொருளாதாரம், அணுசக்தியில இருந்து சுரங்கத்துல இருந்து எல்லா துறை சார்ந்த புத்தகங்களையும் படிச்சு கற்றிருக்காரு. அவ்வளவு புத்தகங்களையும் வாசிச்சதுனாலதான் ஒவ்வொரு துறையிலையும் அவர் வந்து இயங்கும் பொழுது மக்களுக்கு எப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற திட்டமிடுதல ரொம்ப தெளிவா விட்டுருக்காரு. வைஸ்ராய் கவுன்சில்ல இருக்கும் பொழுது தேசிய நீராதார கொள்கையை வடிவமைச்சு தந்தவர். அதன் மூலியமா தான் இன்னைக்கு நம்ம வீட்டுல பைப் திறந்தோடனே தண்ணி வருது. அதே மாதிரி மின்சாரத்துறை அமைச்சரா இருந்த பொழுது மின்சார ஆணையத்தை ஒண்ணு உருவாக்கி இந்தியாவுடைய மின்சார கொள்கை எப்படி இருக்கணும்னா அதிகமான உற்பத்தியும் குறைவான விலை இருக்கணும் அப்படின்னு நிர்ணயம் பண்றாரு. அதன் மூலியமா தான் இன்னைக்கு சாமானிய மக்களுடைய வீட்டுல மின்சாரத்தை பயன்படுத்த முடியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர் உரிமைகள் அது எல்லாமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய முன்மொழிதல்னாலதான் சாத்தியமாச்சு. 8 மணி நேரம் தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னு இன்னைக்கு நம்மளால பேச முடியுதுன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அது மட்டும் இல்லாம பெண்கள் கொண்டாட வேண்டிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஏன்னா மகப்பேறு காலத்துல விடுமுறை, பெண்களுக்கு சொத்துல உரிமை, சுரங்கங்கள்ல பெண்கள் வேலை செய்யக்கூடாது, குழந்தைகள் வேலை செய்யக்கூடாது, அங்க இருக்கிறவங்களுக்கு கழிப்பிடம் இருக்கணும்னு முதல் கொண்டு யோசிச்ச தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். நம்ம எல்லாரும் புக் வாங்க ஒரு கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை புக் வாங்குவோம்? ஒரு புக் ஃபேருக்கு போறோம், 10 இல்லைன்னா 20 வாங்குவோம். ஆனா புரட்சியாளர் அம்பேத்கர் ஒவ்வொரு முறையும் புக் வாங்க போகும்போது 1000ல இருந்து 2000 புத்தகங்கள் வந்து வாங்குவாராம். சில நேரங்கள்ல நஷ்டத்துல ஓடக்கூடிய நூலகத்துல இருக்கக்கூடிய மொத்த புத்தகத்தையும் விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஒரு புக் எழுதுறாரு, அது நல்ல பப்ளிஷ் ஆயிடுச்சு. அதுல வர காசை காசா வாங்கிக்க மாட்டாரு, மறுபடியும் அந்த பப்ளிகேஷன் கிட்டேயே கொடுத்து புத்தகமா வாங்கி வச்சுப்பாரு. அவருடைய ஆபீஸ்லயும் வீட்லயும் நிறைய புத்தகம் இருக்கும். யாராவது வந்து எடுத்து படிக்கிறாங்க, கொஞ்சம் வரிசை எண் மாத்தி வச்சுட்டாங்க, இல்ல புத்தகத்தை வெளியே எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கடுக்கடுன்னு நடந்தக்கூடிய ஆள் தான். அவர்கிட்ட இருந்த மொத்த புத்தகத்தையும் அப்பவே 5 லட்ச ரூபாய் வரைக்கும் விலை கொடுத்து வாங்குறதுக்கு எல்லாம் ரெடியா இருந்தாங்க. ஆனா ஒருபோதும் அந்த புத்தகத்தை அவர் விற்கவே இல்லை. பயங்கரமான வறுமை வந்த போது கூட வேலை செய்யறாரு, திருப்பியும் காசு வாங்குறாரு, போய் படிக்கிறாரு, புக் வாங்க இன்வெஸ்ட் பண்றாரு, தவிர அவருடைய புத்தகத்தை வித்து அந்த காசை அவர் எடுத்துக்கவே கிடையாது. அப்படி இவ்வளவு புத்தகத்தின் மீது காதல் வச்ச ஒருத்தர் இத்தனை புத்தகங்களையும் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, பீப்புள் எஜுகேஷன் சொசைட்டி அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கரால் நடத்தப்பட்ட ஒரு ட்ரஸ்ட், அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த புக் எல்லாத்தையும் டொனேட் பண்ணியிருக்காரு. புரட்சியாளர் அம்பேத்கரின் வீட்டை எல்லாருமே நீதியின் இருப்பிடம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை சந்திக்கிறதுக்கு அவருடைய வீட்டுக்கு 100ல இருந்து 200 பேர் வருவாங்களாம். அத்தனை பேருடைய குறைகளையும் கேட்டு அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை புரட்சியாளர் அம்பேத்கர் பண்ணி கொடுத்திருக்காரு. அவர் வீட்டுக்கு நுழைஞ்ச உடனே அப்படி பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, படிக்கட்டு, வெளியே வந்து வராண்டா, எல்லா இடத்துலயுமே புத்தகங்களா அடுக்கி வச்சிருப்பாராம். வாரத்துக்கு ஒரு மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து அதை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாம பல கோப்புகள் வச்சிருக்காரு. அந்த கோப்புகள்லாம் என்னன்னா 20 வருஷம் 30 வருஷம் அவருடைய 16வது வயசுல இருந்து டில் டேட் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சோ அத்தனை நியூஸ் பேப்பர்ல அந்த முக்கியமான செய்திகளும் கட் பண்ணி கட் பண்ணி அப்படி அடுக்கி வச்சிருந்திருக்காரு. அதன் மூலியமா தான் யாரு எப்போ என்ன செய்தி கேட்டாலும் அதை எடுத்து இந்த டேட்ல அது ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதை தாண்டி அவருடைய நினைவாற்றல் இன்னும் பிரமிப்பூட்டக்கூடிய விஷயமா இருக்கு. ஒரு முறை பிரிட்டிஷ் ஹை கமிஷன் வந்து ஒரு அறிக்கை தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தரவுகள் தேவைப்படுது. அந்த தரவை இந்தியா முழுவதும் தேடி அலைகிறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. இறுதியா புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூலகத்தை பத்தி கேள்விப்பட்டு அங்க வராங்க. வந்த உடனே இந்த பேப்பர்லாம் கட் பண்ணி வச்சிருந்தால அந்த கோப்பு, அதுல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்துட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க, உங்களுடைய இந்த வேலை முடிவடைஞ்ச உடனே இந்த பேப்பரை திரும்ப எனக்கு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நினைவாற்றல் கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இதே மாதிரியான ஒரு விஷயம் புரட்சியாளர் அம்பேத்கரின் நண்பனுக்கும் நடந்திருக்கு. நாம்தேவ் நிம்கடே அப்படின்றவர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் நெருங்கிய நண்பன். அவர் வந்து கொலம்பியா பல்கலைக்கழகத்துல PhD முடிச்சவர். அவருக்கு இதே மாதிரி ஒரு தரவு தேவைப்படும் போது அது கொலம்பியா பல்கலைக்கழகத்தினுடைய நூலகத்துல இருக்குன்னு தெரியுது, ஆனா எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. உடனே இவர் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அனுப்பிச்சு இந்த மாதிரி எனக்கு ஒரு புத்தகம் தேவைப்படுது, தேடி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஸ்டூடெண்ட்டும் நான் தேடி பார்த்தேன் சார், அது கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே புரட்சியாளர் அம்பேத்கர் இங்க இருந்து எந்த அறையில எத்தனாவது வரிசையில என்ன அட்டப்படம் போட்டிருக்கு அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. அதே மாதிரி போய் பார்க்கும் பொழுது அந்த புத்தகம் அந்த இடத்துலதான் இருந்திருக்கு. ஒரு முறை புரட்சியாளர் அம்பேத்கரின் கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருது. அவருக்கு காலில் சின்னதா அடியும் பட்டுறது. அவருடைய வீட்டுல சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது அவருடைய நண்பன் நிம்கடே வந்து வராரு. என்ன அம்பேத்கர், நீ கொஞ்சம் சோகமா இருக்கீங்க, கால்லாம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது அம்பேத்கர் வந்து சொல்றாரு, நேத்து என்னுடைய கார் வந்து பயங்கரமான விபத்துக்குள்ளாயிருச்சு. நல்ல வேளை என்னோட ஓட்டுநர் வந்து சாமர்த்தியமா வந்து தவிர்த்துட்டாரு. அவருக்கு நான் கொஞ்சம் சன்மானமும் கொடுத்தேன். ஒருவேளை அந்த விபத்துல நான் செத்து இருந்தா நினைச்சுப்பாரு, மதம் மாறுறேன் அப்படின்னு அறிவிச்சதுனாலே இவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து என் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் என் கூட இருந்தவங்களே எங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க. இந்த நிலையில என் மக்களை நிர்கதியா விட்டு நான் செத்து இருந்தேன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொன்னாராம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு படித்த பெண்கள் கிட்ட அறிவுபூர்வமா விவாதம் மேற்கொள்றது ரொம்ப பிடிக்குமா. ஒரு முறை அவர் சொல்றாரு, தமிழகத்தை பத்தி நான் கவலைப்பட வேண்டியதில்லை, ஏன்னா அங்கதான் தந்தை பெரியார் இருக்காரு அப்படின்ட்டு. அதற்கான முக்கிய காரணம் அன்னை மீனாம்பாளை அவர் சந்திச்சதுதான். அன்னை மீனாம்பாளின் அறிவை பார்த்து வியந்து இவ்வளவு முனைப்பா சமூகத்தின் மீது அக்கறை காட்டுறாங்களே அப்படின்றதுனால தன் வாழ்நாள் முழுவதும் மீனாம்பாளை தங்கை அப்படின்னு தான் அழைச்சிருக்காரு புரட்சியாளர் அம்பேத்கர். இன்னைக்கு நாம இந்தியாவுல ஓவர் பாப்புலேஷன் இருக்கு, பாப்புலேஷனை கம்மி பண்ணியே ஆகணும் அப்படின்னு நம்ம பேசுறோம். உலக மக்கள் தொகை இவ்வளவு இருக்கு அப்படின்னு பேசுறோம். ஆனா 1938 பேசிய ஒரு தலைவர்னா அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். 1938 டிசம்பர் 10 அன்னைக்கு பம்பாயில இருக்கக்கூடிய ராஜதானி அப்படின்ற இடத்துல சட்டசபையில வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. ஆனா அந்த கூட்டத்துக்கு அம்பேத்கரால போக முடியல. அவருடைய வழிகாட்டுதன் பேர்ல பிஜே ரோசாம் அப்படின்ற ஒருத்தர் வந்து போய் பேசுறாரு. ஒரு கோப்பை வந்து அம்பேத்கர் கொடுத்து அனுப்புறாரு. அந்த கோப்புல உலக மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, இந்திய மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, பிறப்பு விகிதம் எவ்வளவு, இறப்பு விகிதம் எவ்வளவு, கர்ப்ப காலத்துல இந்தியால பெண்கள் எத்தனை பேர் இறந்து போறாங்க, எத்தனை பேருக்கு வந்து ரத்த சோகை நோய் இருக்கு, இது எல்லா விவரங்களும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி இந்தியாவுடைய மக்கள் தொகை இருந்தா எதிர்கால இந்தியா என்னவா இருக்க போகுது அப்படின்ற விவரத்தையும் அதுல கொடுத்திருக்காரு. மேலும் அவர் குறிப்பிடும் போது இந்த கருத்தடை சாதனம் எல்லாராலையும் வாங்கக்கூடிய விலையிலையும் எல்லாராலையும் வாங்கக்கூடிய இடத்துலயும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கருத்தடை சாதன உபயோகப்படுத்தின அந்த விளம்பரத்தை பொது வழியில அரசாங்கம் விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு முன்மொழிகிறாரு. இதுக்கு அன்னைக்கு இருந்த இந்துத்துவவாதிகள் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதையும் மீறி இன்னைக்கு அது சாத்தியமா இருக்குன்னா அதுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம். புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்கியிருப்பாருன்னு அவர் கூட இருந்தவங்களுக்கே தெரியாது. ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை சந்திக்க வராங்க. அதுக்கு முன்னாடி அவர் ஃபோன் பண்றாரு, உங்களை மீட் பண்ண வரலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்க எப்பனாலும் வரலாம், எந்த டைம்னாலும் வரலாம் அப்படின்றாரு. உடனே அவர் அம்பேத்கர் வந்து மீட் பண்றாரு. மீட் பண்ணும்போது சொன்ன முதல் வார்த்தை, நாங்க நேருவையும் காந்தியும் சந்திக்க போனோம், ஆனா அவர் வந்து தூங்கிட்டாருன்னு அவங்களுடைய தொண்டர்கள்லாம் எங்களை அனுமதிக்கல பாக்குறதுக்கு. இங்க வந்தோடனே நீங்க இந்த நள்ளிரவுலையும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு வார்த்தை சொல்றாரு, காந்தி ரொம்ப கொடுத்து வச்சவரு, அவரை ஃபாலோ பண்ற தொண்டர்கள் எல்லாமே அவரை ஃபாலோ பண்ற மக்கள் எல்லாரும் விழிப்படைஞ்சிட்டாங்க. அந்த வகையில நான் கொஞ்சம் துரதிருஷ்டசாலின்னு நினைக்கிறேன், ஏன்னா என்னுடைய மக்கள் இன்னும் விழிக்கல, அதனால அவங்களுக்கும் சேர்ந்து நான் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய மக்கள் அப்படின்னு அவர் குறிப்பிட்டது ஏதோ பட்டியலின மக்கள் மட்டும் கிடையாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாரெல்லாம் பயன்பெறாங்களோ அவங்க எல்லாருமே அவருடைய மக்கள் அப்படின்னு தான் புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ இங்க இருக்கிற பட்டியலின சாதியை தாண்டி இருக்கிற எல்லா மக்களுமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய மக்களா தான் பார்த்திருக்காரு. எல்லாருமே கொண்டாட வேண்டிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பொது சமூகத்தை பத்தியே சிந்திச்ச ஒரு தலைவருக்கு பிரதிபலனா கிடைக்கிறது என்னவோ அவருடைய சிலைக்கான அவமரியாதையும் சிலை உடைப்பும் தான்.